ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். கீரை வியாபாரத்துக்கு வந்தாச்சுங்க. கீரை வியாபாரம்லாம் முடிஞ்சு இன்னும் சிறுகீரை வந்து ஒரு 4 புடி தான் இருக்குங்க. 4 புடி தான் இருக்குது. இந்த அக்கா எப்படி 4, 5, 6, 7 புடி எடுப்பாங்க. அதனால் அந்த அக்கா நிற்க வச்சுருக்காங்க. வந்தாங்கன்னா கொடுத்துட்டு நம்ம போய் அடுத்தது மறுபடியும் சாயந்தரம் கீரை எடுக்க போகணுங்க. அப்புறம் கொஞ்ச நாளாக சரியாக வீடியோ போட முடியல. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்ததுனால போட முடியல. இனிமேல் வீடியோ அப்படியே வருங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க. எனக்கு வீடியோ போட வெளியெல்லாம் போய் போடணும்னு ஆசையாக இருக்குது. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா கோபி தான். கோபி போனோம்னா நிறையா இடம் இருக்குதுங்க. அந்த கொடிவேரி இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குண்டேரி பள்ளம் இருக்குது. அப்புறம் ஃபாரஸ்ட்டில் அதிகமாக இருக்குங்க. சுண்டக்காடும்பாங்க, அதெல்லாம் வந்து அங்கே எங்கள் ஊர் சைடு தான் இருக்குங்க. அப்புறம் நிறையா கோயில், பஞ்சகருப்பன் கோயில், அப்புறம் இளவரசு தம்பி அப்படி இல்லைங்க, ஒண்டிமுனியப்பன் கோயில், அது அங்கே தான் இருக்குதுங்க. அப்புறம் நிறையா இடம் இருக்குதுங்க. அப்புறம் சர்க்கரை ஆலை இருக்குது, பண்ணாரி அம்மன் சக்தியில் சர்க்கரை ஆலை இருக்குது. நிறைய இடம், கடம்பூர் மலை இருக்குது. எல்லாம் நான் போய் நான் அப்போ அதாவது யூடியூப்பர் இல்லாததுக்கப்புறம் வந்து நான் வீடியோ போடாததுக்கு முன்னையில் கடம்பூர்லாம் போனேங்க. அப்போல்லாம் எனக்கு யூடியூப் என்னன்னே தெரியாது. அதுக்கப்புறம் தான் நான் யூடியூப்பு ஆரம்பித்து அப்புறம் வீடியோ போடுறதுக்கு ஆரம்பித்தேங்க. அதுலேருந்து தான் பார்த்திங்கன்னா நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அது அப்போ அதாவது யூடியூப்பில் இல்லாதப்போ அங்கெல்லாம் போனேன். இருக்கிறப்ப வந்து போக முடிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு டைம் இல்லைங்க, வேலை அதிகமாக இருக்கனால. அதனால் நீ மறுபடியும் பழையபடிக்கு அங்கெல்லாம் போய் வீடியோ போடணும்னு ஒரு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விட்டிங்கன்னா ஆகுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்புறம் விழிப்புணர்வு வீடியோவும் நான் போடுறேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பிளாஸ்டிக் பொருளை வந்து இப்போ ஒரு காய்கறியோ எதையுமே வாங்கிட்டு வரக்கூடாது. ஒரு ஒயர் பையோ ஒரு துணிப்பையோ, இப்போ பாருங்க நானும் துணிப்பை வச்சுது, துணிப்பை இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோணும். கூட வாங்கி வச்சுட்டு மளிகை கடைக்கு போகணும். நம்ம போய் மளிகை கடையில் போய் எதுவுமே இல்லாத போய் காய்கறியெல்லாம் போய் வந்து வாங்கக்கூடாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கும்போதே போய்க்கோணும். அப்புறம் கறி கடைக்கும் போகிறோம், நம்ம ஏதாவது ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு டிஃபன் கப்போ ஏதாவது தூக்கு பசியோ பழைய மாதிரி வாங்கிட்டு போய் நம்ம கறி வாங்கினோம்னா அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள், பிளாஸ்டிக் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி கசகசன்னு போட்டு குப்பையை போட்டு இப்படி பாருங்க, என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த போடுறாங்க. போடும்போது என்ன ஆகுன்னா, நான் அந்த மழை பெய்யும் போது அது பூமியில் வந்து வந்து உள்ளே இருந்து நிலத்தடி நீருக்கு வந்து உள்ளே உறிஞ்சிக்காத அந்த மழைக்காகிதம் வந்து தடுத்துருங்க. அப்போ நம்மளுக்கு வந்து நிலத்தடி நீர் வந்து இருக்காது. அதனால தான் மழைக்காகிதம் வந்து மக்காது. அதனால தான் அதை போட வேணாம்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் தயவு செஞ்சு ஒரு கடைக்கு போகும்போது பிளாஸ்டிக்கில் நீங்கள் கொண்டு போய், அதாவது கேரியர் பேக்கில் வாங்கிட்டு வராதிங்க. டீ வாங்கும்போது அப்படி தாங்க. அன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன், அதுவுமே நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கில் டீ வாங்கிட்டு வர வேண்டாங்க. ஒன்றா போய் குடிங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு ஃப்ளாக்ஸா இல்லைன்னா ஒரு தூக்குப்பூசியா அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் டீ வாங்கி குடிங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், வியாபாரம் முடிஞ்சுச்சு, இது இல்லை, எல்லாம் காலியாகி போச்சு. சரி, நம்ம இன்னைக்கு கிளம்ப வேண்டியதாக வீட்டுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.